சிதலமடைந்து இடிந்து விழும் நிலையில் காணப்படும் சென்னை தரமணி polytechnic கல்லூரி விடுதியில் மாணவர்கள் உயிர் பயத்தில் கல்வி கற்கும் அபாயம் நிலவுகிறது. தரமற்ற உணவு, சுகாதாரமற்ற குடிநீர் மற்றும் துர்நாற்றம் வீசும் கழிவறைகளால் மாணவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளது. விடுதியை சீரமைக்க மாணவர்கள் விடுத்துள்ள கோரிக்கை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வார்டன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்கவே மாட்றாங்க. அது கவர்மெண்ட் அப்படி தான் இருக்கும் அப்படின்றாங்க.
மழை டைம் ஆனால் அதிகமாக உடஞ்சி விழுது அங்கங்கே, இருக்கவே பயமாக இருக்குது.
நிறையா வாட்டி சொல்லியிருக்கோம், எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல.
தமிழக அரசின் உயர்கல்வித்துறையின் கீழ் இயங்கி வருவதுதான் தரமணி polytechnic கல்லூரி. இங்கு தமிழகத்திலிருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். நெசவு தொழில்நுட்பம், மாநில வணிக கல்வி பயிலகம், தோல் தொழில்நுட்ப பயிலகம், வேதியியல் தொழில்நுட்ப பயிலகம் மற்றும் அச்சு தொழில்நுட்ப பயிலகம் உள்ளிட்ட ஐந்து polytechnic கல்லூரிகளில் பயிலும் மாணவர்கள் தரமணியில் உள்ள விடுதியில் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். வெளி மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய மாணவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வெளியில் தங்க வசதி இல்லாமல் உயர்கல்வித்துறை சார்பாக கட்டப்பட்ட அரசு polytechnic கல்லூரியின் விடுதியில் தான் தங்கியுள்ளனர். இந்த விடுதி பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட காரணத்தினால் முறையாக பராமரிப்பின்றி உள்ளே செல்லக்கூடிய சுற்றுவட்டார பகுதி முழுவதும் கழிவு நீரால் சூழ்ந்துள்ளது. விடுதி கட்டிடத்தின் சுவர்கள் உடைந்து ஆங்காங்கே விஷப்பூச்சிகள் மற்றும் பாம்புகள் செல்லக்கூடிய அவல நிலையில் காட்சியளிக்கிறது. குறிப்பாக மழைக்காலங்களில் மாணவர்கள் தங்கும் அறைக்குள் தண்ணீர் வருவது மட்டுமல்லாது விடுதி அறையில் உள்ள சுவர்கள் எந்த நேரத்திலும் விழும் அபாயத்துடன் இருப்பதால் தூங்காமல் வெளியே செல்லக்கூடிய அவல நிலை ஏற்படுவதாக விடுதி மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ரெண்டு வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன் சார். இங்கே ஒழுங்கான தண்ணி வசதி இல்லை, சாப்பாடு எதுவும் இல்லை. இங்கே ரூம் தங்கிறதுக்கு கூட எதுவுமே க்ளீனாக இருக்கிறது இல்லை. இங்கே பக்கத்தில் பார்த்தா தண்ணி தேங்கி நிற்கிது, கொசு வருது அதிகமாக. இதனால் நிறையா உடம்பு சரியில்லாமல் போயிடுது. தண்ணி வந்து ரொம்ப சரியில்லை. அது மெட்ரோ வாட்டர் தான் வருது. அதில் அரிப்புலாம் ஏற்பட்டு இதெல்லாம் சரங்கெலாம் வருது பசங்களுக்கு. அதில் நிறையா பேர் வீட்டுக்கு போயிடுறாங்க அப்பப்போ உடம்பு சரியில்லாமல்.
மாணவர்கள் சேர்க்கையின் போது விடுதியின் முன் வைப்பு தொகையாக பத்தாயிரம் ரூபாயும் மாதந்தோறும் உணவிற்காக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் வழங்கப்படும் நிலையில் முறையான அடிப்படை வசதிகள் இல்லாமல் விடுதியின் குளியல் அறை, கழிவறை உள்ளிட்டவை துர்நாற்றம் வீசுவதால் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சொந்த ஊர்களுக்கு செல்வதாக மாணவர்கள் வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர். உணவில் பூச்சிகள், தவளை, பல்லி உள்ளிட்டவை இருப்பதாகவும் இது தொடர்பாக விடுதியில் உள்ள வார்டனிடம் முறையிட்டால் அவர் தகுந்த பதிலளிக்காமல் அலட்சியப்படுத்துவதாக குற்றம் சாட்டுகின்றனர் மாணவர்கள்.
மெஸ் ஃபீஸ் அதிகமாக விற்கிறாங்க. சாப்பாடு சுத்தமாக சரியே இல்லை. அதில் அப்பப்போ தவளை தவளைலாம் விழுது. பல்லி கூட ஒரு தடவை விழுந்துருந்துச்சி. மற்றபடி பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பிளாக்கும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லாமே நாங்கள் க்ளீன் பண்ணி தான் ரூமை ரெடி பண்ணியிருந்தோம்.
இந்தமாரி நான் திருவண்ணாமலையில் சேர்ந்தவனா. இங்கே வந்து தரமணிக்கிட்ட இந்த ஹாஸ்டல் இருக்கேண்ணா. இந்த ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா எல்லாம் இடிஞ்சு விழுந்த மாரி ஒழுங்காக இருக்குண்ணா. சாப்பாடெலாம் சரியில்லை, தவளை புழு அந்த மாதிரி இருக்கும். தினைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரூமாண்டெலாம் பாம்புங்க எப்பயுமே இருக்கும்ண்ணா, பெருசு பெருசாக. அதனால நாங்கள் எவ்வளோ நிறையா வாட்டி சொல்லியிருக்கோம், எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல.
polytechnic கல்லூரியின் அவலம் தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டால் மாற்றுச் சான்றிதழ் கொடுத்து வெளியே அனுப்பிவிடுவோம் என நிர்வாகத்தினர் மிரட்டுவதாக மாணவர்கள் அச்சத்துடன் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள பல்வேறு கல்லூரியின் விடுதிகள் முறையாக செயல்பட்டாலும் அரசு polytechnic கல்லூரி விடுதி தினந்தோறும் மரண பயத்தை தருவதாக மாணவர்கள் தங்களது மனக்குமுறலை வெளிப்படுத்தியுள்ளனர். பராமரிப்பின்றி காணப்படும் சென்னை தரமணி polytechnic கல்லூரி விடுதியை விளம்பர திமுக அரசு சீரமைத்து விடுதி மாணவர்களின் கல்வி கனவை நனவாக்க வேண்டும் என்பதே கல்வியாளர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய polytechnic கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதியானது மிகவும் மோசமாகவும் அபாயகரமாகவும் காட்சி அளிக்கிறது. அது மட்டுமில்லாமல் மாணவர்கள் தங்கக்கூடிய படுக்கை அறை, குளியல் அறை, அதே போன்று கழிவறை ஆகிய அனைத்தும் சுகாதார சீர்கேடுடன் காட்சியளிக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மாணவர்களுடைய தினந்தோறும் உண்ணக்கூடிய உணவில் கூட புழு, பூச்சி, பல்லி, தவளை உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் இருப்பதாகவும் மாணவர்கள் ஒரு பெரிதும் குற்றச்சாட்டினை வைக்கிறார்கள். இது தொடர்பாக மாணவர்கள் கல்லூரி நிர்வாகத்திடம் பல முறை கோரிக்கை வைத்தும் அவர்கள் செவி சாய்க்கவில்லை என்பது ஒரு வேதனையாக தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக கல்லூரி நிர்வாகமும் சரி, அதே போன்று உயர்கல்வித்துறை அமைச்சரும் உடனடியாக தலையிட்டு கல்லூரி மாணவர்களுக்கு நிரந்தரமாக ஒரு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் செய்தியாளர் முரளி கிருஷ்ணா.